ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையைத் தெரிந்து கொள்ளலாமா என்கிற தொடரில் இது 19வது பகுதி. நாம் இப்போ எட்டாவது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். 28 ஸ்லோகங்களை உடையது இந்த அத்தியாயம். இந்த அத்தியாயத்துக்கு பெயர் அக்ஷர பிரம்ம யோகா. இது என்னடா தலைப்பு வித்தியாசமாக இருக்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சுலபம். பிரம்மனை அடைவதை எப்படி அப்படிங்கிற சொல்கிறது தான் இந்த எட்டாவது சாப்டரோட எட்டாவது அத்தியாயத்தினோட மிக. அப்புறம் 28 ஸ்லோகத்தில் கண்ணன் சொல்லியிருக்கார். சார் எனக்கெல்லாம் அவ்வளோ பொறுமை கிடையாது, ரொம்ப சிம்பிளாக சொல்லுங்க. நம்மாழ்வாரும் அப்படி தான் சொல்லுவார். ஒன்று அடையிறதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணும்னு பெருமானே நிறைய எல்லாம் சொல்லியிருக்கீர், அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவேன், என்னை சேர்த்துக்கோ உம்மோட அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லுவார். அதே மாதிரி நாமளும் சொல்லுவோம், இவ்வளவெல்லாம் பண்ண முடியாது கிருஷ்ணா, சிம்பிளாக சொல்லேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு சிம்பிளான ஒரு வழியை நம்ம இந்த சாப்டரில் எட்டாவது சாப்டரில் அஞ்சாவது ஸ்லோகத்தை பார்க்குறோம். எப்படின்னா, அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் கலேவரம் ய பிரயாதி ச யாதி ச மத்பாவம் யாதி நாஸ்தி அத்திர சம்சயா. இந்த ஒரு ஸ்லோகத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். சரி, அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் ய பிரயாசி, ய பிரயாசின்னு படிக்கலாம். யஹ பிரயாசி சமத்பாவம் யாதி நாஸ்தி அத்திர சம்சயா. அந்த காலை உசுர் போகிறது ஒரு ஆசாமிக்கு. அந்த காலேச்ச அந்த சமயத்திலும் கூட, அந்த சமயத்திலும் கூடன்னு சொல்லாமல் அந்த சமயத்திலும், அந்த காலேச்ச மாம் ஏவ என்னையே ஸ்மரன் நினைத்து நினைத்து கொண்டிருக்கிறார் அந்த ஆசாமி. மாமேவ ஸ்மரன் கலேவரம், கலேவரம்னா அந்த உடம்பை முக்துவா விட்டு விட்டு, யகா எந்த ஒருவன் பிரயாசி கிளம்புகிறானோ, பிரயாசின்னா புறப்பட்டு போகிறது, அது ஆத்மா உடம்பு விட்டு புறப்பட்டு போகிறது. ஆனால் அந்த சமயத்தில் கூட என் ஒருவனையே நினைத்து கொண்டு இந்த உடம்புக்கு அந்த ஆத்மா கிளம்பி போகிறது.
ச மத்பாவம், அந்த பர்சன், அந்த ஆசாமி மத்பாவம். மத்பாவம்னா விசேஷமான அர்த்தம் இதுக்கு. என்னுடைய பாவங்களை, என்னுடைய குணங்களைன்னு அர்த்தம். நானே ஆயிடுறான்னு கூட புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி சில இடத்துல ஆழ்வார்கள்லாம் சொல்லுவார்கள். மத்பாவம் என்னுடைய தன்மையை யாதி அடைகிறான். நாஸ்தி அத்ர சம்சயா, அத்ர இதில், சம்சயா சந்தேகம் ஏதும், நாஸ்தி இல்லை அப்படிங்கிறது தான் இந்த 8வது அத்தியாயத்தில் இருக்கிற 5வது ஸ்லோகம். நாம் இதுக்கு நாம் அந்த காலேச்சான்னு சொல்லிகிட்டு இருக்கணும். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானேன்னு பெரியாழ்வார் சொல்கிற போது, நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிற போதெல்லாம் பெருமானை பற்றி நினைப்போம், அவனுடைய புகழ் பாடுவோம் கூட புரிஞ்சுக்கலாம். இதுதான் இந்த ஸ்லோகம். திருப்பி அந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன். அந்த காலேச்ச அந்த காலேச்ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம். மாமேவ ஸ்மரன் முக்த்வா, ஸ்மரங்கிற வார்த்தை தனியாக, முக்துவான அவனை நினைத்து கொண்டு, கலேவரம் முக்த்வா ய பிரயாதி, பிரயாத்தினா பிரயாணத்தை துணை தான் புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். திரும்பி நம்ம சொல்ல வேண்டாம். ய பிரயாதி ச மத்பாவம் ஜாதி நாஸ்தி அத்ர சம்சயா. இது அக்ஷர பிரம்ம யோகத்தில் இருக்கிற அந்த 8வது அத்தியாயத்தின் 5வது ஸ்லோகம். நம்மளால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம 9வது அத்தியாயத்தும் பார்க்குறோம். அதுலேயும் நம்ம அதிகம் பார்க்க போதில்ல. அதில் 34 ஸ்லோகம் இருக்குது. அந்த அத்தியாயத்துக்கு தலைப்பு என்னன்னா ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகான்னு பேர். ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகா அப்படின்னு பேர் அதுக்கு. என்னடா விசேஷமாக இருக்கேன்னா, ராஜவித்யான்னா ராயல் எஜுகேஷன், அரசு அதாவது அரசகுமாரர்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் ராஜகுஹ்யம், எல்லா ராஜாத்துலேயும் ஒரு குஹ்யம் இருக்குது, ஒரு ரகசியமான விஷயம் இது. அதனால் நமக்கு ரகசியமான ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஸ்லோகம் இது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது ராஜ விஷயம் நமக்கு இது நிறைய தெரியும் நமக்கு. நாம் இந்த ஸ்லோகம் நமக்கு பரிச்சயம் எல்லாருக்கும். இது வந்து 22வது ஸ்லோகம். இதில் 9வது சாப்டரில், இந்த சாப்டரில் மொத்தம் 34 ஸ்லோகமாக இருக்குன்னு சொன்னேன். 34 ஸ்லோகம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதில் நம்ம 22வது ஸ்லோகத்தை பார்க்குறோம். இது நம்ம எல்லோருக்கும் பரிச்சயமானது. அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனாக பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா, ஏ ஜனாகன்னு இருக்கு, ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் நித்ய அபியுக்தானாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், ரொம்ப பிரயோஜனமான ஸ்லோகம். நாம் எப்பயுமே கண்ணனை பற்றி நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்கு ஏன் நினைச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு ஸ்லோகம், இது ஒரு காரணம். சரி சரி, அனன்யா சிந்தயன் தோமா. அனன்யான்னா வேறு எதுலேயும் இல்லை, சிந்தயந்தா வேறு எதையும் விட்டு விட்டு எதையும் இல்லாமல் சிந்தயந்தா என்னை பற்றி மாம் சிந்தயந்தா, அனன்யா மாம் சிந்தயந்தான்னு புரிஞ்சுக்கலாம். வேறு எல்லாவற்றையும் விட்டு என்னையே நினைத்து கொண்டிருக்கிறவர்கள். ஏ ஜனாகா எந்த ஜனங்கள் இவ்வாறாக செய்கிறார்கள். ஏ ஜனாகா எந்த ஜனங்கள் மற்றவற்றையெல்லாம் விட்டுவிட்டு என்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறார்களோ. பரியுபாசதே, உபாசத்தேன்னா உபாசிக்கிறார்களோ என்ன. இந்த பரியுபாசத்தேன்னா அர்த்தம் என்னன்னா கிரமப்படி என்னை உபாசிக்கிறார்களோ. கிரமம்னா என்ன? கிரமம் ஒன்றும் இல்லை, தினமும் பெருமாளுக்கு தீர்த்தம், பழம், நம்மாலான அமுது இவற்றையெல்லாம் பெருமானுக்கு அர்ப்பணிக்கிறது. தெரிஞ்சா அவருக்கு இது பண்ணுறது, திருவாராதனம் பண்ணுறது, இது மாதிரி இந்த அப்புறம் தெரிஞ்ச பாசுரங்கள், இது ஒரு கிரமம், இதெல்லாம் தான் நான் சேவிப்பேன்னு வச்சுக்கோங்க, அவற்றை சேவிப்பது, இதுதான் பரியுபாசத்தேன். அது ஒரு கிரமத்தில் பரியுபாசது. தேஷாம் கரெக்டாக நான் படிச்சுட்டு இருக்கேன். தேஷாம் அபியுக்தானா, சாரி, தேஷாம் நித்தியயுக்தானாம், நித்தியயுக்தானாம் தேஷாம், அவர்கள் இவ்வாறு எப்பொழுதும் இருக்கிறார்கள், தினமும் இருக்கிறார்கள். நித்தியயுக்தானம்னு அர்த்தம் நித்தியம் இது மாதிரி செய்து கொண்டிருக்கிறார்கள்னு அர்த்தம். நித்தியயுக்தானாம் தேஷாம், அப்படி இருக்கிற அவர்களுக்கு நித்தியயுக்தானாம் தேஷாம் யோகக்ஷேமம் வகாம்யகம்.
யோகம்னா என்ன, க்ஷேமம்னா என்ன, நிறைய தரம் சொல்லியிருப்போம் நம்ம. யோகம்னா நமக்கு தேவையானவைகள்லாம் நாம் அடைவது, நாம் நம்மை சேர்வது, அந்த யோகங்கிற அந்த காரியம். யோகக்ஷேமம், கிடைத்த பொருள் எல்லாம், நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் எல்லாம் பத்திரமாக இருப்பது இந்த யோகக்ஷேமம். வகாம்யகம், இவற்றையெல்லாம் நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்கிறான் கண்ணன். வகாமி அப்படின்னா ஃப்ளோன்னு அர்த்தம். காவேரி வகத்தின்னு சொல்கிறது வழக்கம். இவற்றையெல்லாம் ஏற்பாடு செய்கிறேன் என்று கண்ணன் சொல்கிறான். அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானா. அபியுக்தானோன்னா என்னோடு என்னை பற்றி என்னிடத்தில் எப்பொழுதும் தன்னை இணைத்து கொண்டவர்களை அபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். நமக்கு தேவையானவைகள் நமக்கு கிடைக்கும். பெருமாள் ஏற்பாடு செய்வான். வகாமிக்கு அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். ஏற்பாடு செய்வான் பெருமாள், நேரம் வந்து தரமாட்டான், அதான் முக்கியம். யோகக்ஷேமம்னா இருக்கிற பொருள்லாம் பத்திரமாகவும் இருக்கணும், நம்ம பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணும், குப்பையாக இருக்கக்கூடாது சாமான்லாம். அதுவும் புரிஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டில் பார்த்தா, நம்ம பாத்திரம்லாம் பார்த்தா தேவையான பொருள்கள் இருக்கும், தேவையில்லாத பொருளும் நிறைய இருக்கும். தேவையில்லாத பொருளெல்லாம் இருக்கிறதெல்லாம் விட்டு விடுவது நல்லது, அது வேறு விஷயம். இந்த வகாம்யகம் இந்த ஸ்லோகத்தில் தினமும் ஒரு பக்தர் பகவத்கீதையை படிச்சுட்டு இருப்பார், பாராயணம் செய்வார். ஆனால் அவர் ரொம்ப வறுமையான நிலையில் இருப்பார். அவர் இது என்னடா இப்படி ஒரு ஸ்லோகம் இருக்குது, யோகக்ஷேமம் பகாம்யகம் என்று கண்ணன் சொல்லி இருக்கிறானே, எனக்கு தேவையான பொருள்களை கிட்டும்படியாகவும் அந்த பொருள்கள் என்னால் பயன்படுத்தப்படக்கூடியவாகவும் பத்திரமாகவும் இருக்க ஏற்பாடு செய்கிறேன் என்று சொன்னானே கண்ணன், பண்ணவில்லைன்னு ஒரு மனசில் இருந்தது போல இருக்குது. ஆனால் படிச்சுன்னு தான் இருந்தார், பாராயணம் செய்து கொண்டு தான் இருந்தார். ஒரு நாளைக்கு நம்ம ஒரு உச்சவத்தி எட்டுன்னு வரேன், ஏதாவது கிடைக்கிறதா பார்ப்போம் அப்படின்னு உச்சவத்திக்காக கிளம்பி போனார். போகிறதுக்கு இருந்தார். இந்த ஸ்லோகத்தை படித்தோடனே அவருக்கு கொஞ்சம் மனசில் கஷ்டமாயிடுது. ஏன் வகாமியகம் ஏற்பாடு செய்கிறேன் நான் என்று கண்ணை சொல்லியிருக்கான். அந்த வகாமியை எடுத்துட்டு ததாமியகம் கொடுக்கிறேன் நான் என்று போட்டிருந்தால் சரியாக இருக்குமோ அப்படின்னு அவர்கிட்ட இருந்த அந்த பனை ஓலையில் இருக்கிற பகவத்கீதையில் இந்த வகாமியை கிராஸ் பண்ணிட்டு ததாமின்னு எழுதி படிச்சுட்டு இருந்தார். இது மீட்டர் மாறுறதில்ல, அனுஷ்டுப் சந்தத்தில் தான் இருக்குது ஸ்லோகம். அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டார். கட் பண்ணி எழுதி வச்சுட்டு உஞ்சவர்த்திக்கு போயிட்டார். ஆனால் மனசில் வருத்தம். இப்போ என்னாச்சுன்னா, அவாத்துக்கு ஒரு பையன் வரான். மாமி அப்படின்னு கூப்பிடுறான். அவன் நெத்தியில் ஒரு கிராஸில் ஒரு ஏதோ அடிபட்டா மாதிரி பிளாஸ்டிக் போட்டுருக்கான். தலையில் ஒரு பெரிய கூடை. அந்த கூடையை எடுத்துன்னு வந்து, மாமியை வாங்க வாங்க வாங்க, மாமா அனுப்பிச்சார், இதை பத்திரமா கீழே இறக்குங்கோ, எனக்கு தலையில் அடிபட்டு வலிக்கிறது அப்படின்னு சொல்ல, அந்த மாமி அவசர அவசரமாக இறக்கி கீழே வச்சான். யார்ரா அனுப்பிச்சான்? உங்காத்து மாமா தான் அனுப்பிச்சார். என்ன உன் தலையில் கிராஸ் அடிபட்டிருக்கு? ஆமாம் மாமி, எங்காத்துல கொண்டு போய் ஒழுங்காக கொடுக்கணும், இல்லாட்டி உனக்கு இதான் பனிஷ்மெண்ட்டுன்னு நெத்தியில் அந்த எழுதுகோல் மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த குத்தூசினால் குத்திட்டார். அடப்பாவி மனுஷன் அப்படின்னு மாமி நினச்சிட்டு அந்த கூடையை பார்க்குற, தேவையான சாமான்கள்லாம் இருக்குது, அதுக்கு மேலேயும் இருக்குது. ஆனால் நிமிந்து பார்க்கறதுக்குள்ளே இந்த பையன் காணாமல் போய்விட்டான். சுவாமி வந்தார், உஞ்சவர்த்தி எடுத்து அவரால் எவ்வளோ கலெக்ட் பண்ண முடியுமோ கலெக்ட் பண்ணின்னு வந்தார். பார்த்தா இதெல்லாம் கூடையில் என்ன சாமான்லாம் இருக்குது? ஆமாம், நீங்கள் தான் அனுப்பிச்சேன்னு சொன்னானே அந்த பையன், அவன் நெத்தியில வேறு குத்திட்டேலாம, நீங்கள் ஒழுங்காக போய் கொடுக்கணும்னு. என்ன இப்போ தான் புரிஞ்சுது அந்த சுவாமிக்கு வந்தது கண்ணன் தான் என்று அப்படின்னு ஒரு கதை கூட உண்டு. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட முக்கியம். அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்ஷாணாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். இது நல்ல ஸ்லோகம். நீங்கள் கண்ணனிடம் ஈடுபட்டிருங்கள், எப்பொழுதும் அவனை நினைத்து கொண்டிருங்கள். உமக்கு தேவையானவைகளெல்லாம் வந்து சேரும், அவைகள் எப்பொழுதும் பத்திரமாகவும் இருக்கும். இதுதான் இந்த ஸ்லோகத்தில் முக்கியமான விஷயம். இப்போது நாம் அதே 9வது சாப்டரில், அதாவது ரகசிய அறிவு, ரகசிய கல்வி. இது என்ன இது? இப்போ கண்ணன் இதெல்லாம் கண்ணன் சொல்கிறது, இங்க கண்ணன் சொல்கிறார். கரோஷி யத்து அஸ்னா கரோஷி சரி கரோஷி யத் அஸ்னாசி யத் ஜுஹோசி யஜ்ஜுஹோசி ததாசி யத் யத் தபஸ்யாசி கௌந்தேய தத்குருஷ்வ மதர்ப்பணம். யத் கரோஷி யத் அஸ்னாசி யத் ஜுஹோசி ததாசி யத் தசாசி யத் தத் தசாதி யத் தத் தபஸ்யதி. கரெக்டான ததாசி யத் தபஸ்யசி தத் தபஸ்யசி மிஸ்ஸிங், அதாவது யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். அர்த்தமாகுது உங்களுக்கு? எத் கரோஷி என்ன நான் செய்கிறாயோ, அதுக்கப்புறம் எத்து அஸ்னாசி இவைகளெல்லாம் நீ அமுது செய்கிறாயோ, எத் அஸ்னாசி எஜ்ஜுஹோஷி இவைகளெல்லாம் நுகர்கிறாயோ, எத் ததாசி ததாசி எத்து எதையெல்லாம் கொடுக்கிறார்களோ மற்றவருக்கு தானமாக, இந்த ததாசினா கொடுக்கறது, எவற்றை எல்லாம் எத்துனா எவைகளை எல்லாம் நீ இவர்களுக்கு கொடுக்கிறார்களோ. அப்புறம் தத்து தபஸ்ய தத்து எத்து தபஸ்யசி தபஸ்யசி நீ என்ன விரதமெல்லாம் இருக்கிறாயோ, என்ன நோன்புகளை எல்லாம் நோக்கிறார்களோ, எத் தபஸ்யசி கௌந்தேய கௌந்தேயன்னு அர்ஜுனனை கூப்பிடுறார் கண்ணன். தத் குருஷ்வ மதர்ப்பணம் எல்லாவற்றையும் எனக்கு அர்ப்பணம் செய் அப்படின்னு சொல்கிறார். அதான் சொல்கிறோம் நம்ம காயன வாச்சா மனசேந்திரியால் நம்ம சொல்கிறது இதுதான். தான் நாராயணனுக்கே சமர்ப்பணம் செய்கிறேன், இதே மாதிரி கிருஷ்ணனுக்கே சமர்ப்பணம் செய் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போது நம்ம என்ன, இதுதான் ரகசியமான அறிவை நமக்கு கண்ணன் கொடுத்திருக்கிறான். இதுதான் ரெண்டு ஸ்லோகம். அனன்யா சிந்தயந்தோமாம் ஏஜனா பரியுபாசத்தே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம் யகம் யத் கரோஷி யத் அஸ்னாசி யத் ஜுஹ்னோசி யத் ஜுஹ்னோசி யஜ்ஜுஹோசி ததாசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். ஆக இந்த பகுதியில் நம்ம மூன்று ஸ்லோகங்களை பார்த்துருக்கோம். எட்டாவது ஸ்லோகத்தில், எட்டாவது அத்தியாயத்தில் ஐந்தாவது ஸ்லோகத்தையும், ஒம்போதாவது அத்தியாயத்தில் 22, 27 என்ற இரண்டு ஸ்லோகங்களையும் பார்த்துருக்கிறோம். இதோட முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.